வணக்கம் நண்பர்களே. வீட்டில் நிம்மதி நிலவ, துரதிர்ஷ்டம் நீங்கி மகிழ்ச்சி உண்டாக ஒரு பௌர்ணமி அன்று நல்ல தேங்காய் ஒன்றை எடுத்துக்கொண்டு சிறிது குங்குமத்தை பன்னீரால் கரைத்து அதை வலது கை மோதிர விரலால் தொட்டு தேங்காயில் ஸ்வஸ்திக் சின்னம் வரையவும். பின்னர் அந்த தேங்காயின் மேல் ஒரு சிவப்பு துணி சுற்றவும். பின்னர் அதை வீட்டின் உள்ளே வெளியே என 4 திசைகளிலும் 3 முறை சுற்றவும். பிறகு வீட்டில் உள்ளவர்களின் தலையையும் சுற்றி முடித்த பின் ஆறு அல்லது கடலுக்குச் சென்று செருப்பை கழற்றிவிட்டு வெறும் காலுடன் நின்று கொண்டு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என 11 முறை செபித்து மகாவிஷ்ணுவிடம் இல்லத்தில் துரதிர்ஷ்டம் துன்பங்கள் நீங்கி அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாக அருளும்படி வேண்டி அந்த தேங்காயை நீரில் போட்டுவிடவும். இதன் மூலம் வீட்டில் வளமும் நலமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். மந்திரம் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்க்கவும்.